அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் சேனைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோம். சேனைக்கிழங்கு நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மூல நோய் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. மூல நோய் உள்ளவங்க அடிக்கடி சேனைக்கிழங்கு சாப்பிட்டு வந்தால் இந்த நோய் அறவே இருக்காது. இந்த கிழங்கோட அளவு 300 கிராம் இருக்கும். சேனைக்கிழங்க தோல் சீவி வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நாம் கடாயில் ஒரு செம்பு தண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச சேனைக்கிழங்க கடாயில் சேர்த்துக்குவோம். இந்த கிழங்கை ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்கணும்னு இல்லை. இந்த சேனைக்கிழங்கை நம்ம அரை வேக்காடு வேக வச்சா போதும். சேனைக்கிழங்கு பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. இப்போ நாம் இந்த கிழங்குக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இந்த வறுவல் நம்ம சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரச சாதம், தயிர் சாதத்துக்கும் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக வெந்துருச்சுன்னு. ஒரு 5 நிமிஷம் வச்சாலே போதும். ரொம்ப வேகணும்னு அவசியமே இல்லை. இப்போ நாம் காயை வடித்தட்டில் வடித்தாச்சு. இப்போ நாம் அதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வெந்த சேனைக்கிழங்க ஒரு வடைச்சட்டியில் கொட்டிக்கலாம். சோம்புத்தூள் 1 ஸ்பூன், வரமிளகாய் பொடி 2 ஸ்பூன். இந்த கிழங்குல நம்ம புளியோ அல்லது லெமனோ புளியாமல் சாப்பிட முடியாது. ஏன்னா நாக்கெல்லாம் அரிக்கும். அதுக்காக இதுக்கு ஒரு லெமன் பிழிஞ்சிக்கலாம். லெமன் இல்லாதவங்க ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு நாக்கும் அரிக்காது, சுவையும் கூடுதலாக கிடைக்கும். நாம் ஏற்கனவே காய்க்கு உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் மசாலாவுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். இப்படியே எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நாம் எல்லா மசாலாவும் ஒன்று சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஒரு 20 நிமிஷம் நம்ம மூடி வச்சுருவோம். அப்போ தான் நமக்கு கருகாமல் வரும். இப்போ நாம் ஊற வச்சு 20 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் இந்த கிழங்கை ஃபேனில் தான் வறுக்க போகிறேன். நீங்கள் வடைச்சட்டியில் கூட வறுத்தி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எண்ணெயிலே பொரித்து கூட அள்ளிக்கலாம். இப்போ நாம் ஃபேனில் கிழங்கு பூரா அள்ளி வச்சாச்சு. ஃபேன் நல்லா சூடு ஏறினோடனே நம்ம அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். அப்பப்போ நாம் ஃபேனை மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்குற ஸ்டேஜ் வந்துருச்சு.
பாருங்கள், மட்டன் சுக்கா மாதிரியே இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அருமையான சேனைக்கிழங்கு வறுவல் ரெடி. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.